Welcome Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா ஓலையூர் ரிங் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது வள்ளி மெஸ்ஸுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இங்கேருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு பிராண்ட் நியூ வீடு. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஓலையூர் ரிங் ரோடு. இதுதான் வந்து உடையாம்பட்டி போகிற ரோடு, உடையாம்பட்டி ஓலையூர் போகிற ரோடு. இப்போ இதுதான் வள்ளி மெஸ்ஸு. இந்த இந்த இடத்துல தான் வள்ளி மெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு லேண்ட்மார்க்காக சொல்லுவாங்க. இது பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்குது. இதுதான் இந்த ஏரியா தான் இந்த மக்களுக்கு ஒரு ஜங்ஷனு. ஸோ இது நல்ல ரஷ்ஷான ஏரியா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீக்லி சந்தை போடுவாங்க. மெட்டீரியல்லாம் இங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்கும். பக்கத்தில் இங்கே ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் இருக்குது. எல்லாமே பக்கத்தில் எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. நம்ம வாங்க வீட்டுக்கு போயிடலாம்.
இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியல, ஏன்னா பார்ட்டி வந்து வெளியே போயிருக்கனால நம்மளால் வீட்டுக்குள்ளே போக முடியல. வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி இடத்துல பன்னெண்டு சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்கும். அதாவது பைபாஸ்லேருந்து நம்ம ஓலையூர் பைபாஸ்லேருந்து ரிங் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. ரொம்ப டீசெண்டாக இருக்கும் ஏரியா, அமைதியான ஏரியா. ஸோ கம்மியான விலையில் வருது. இந்த வீட்டுடைய விலை அறுபத்தி ஆறு லட்சம் தான். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இவ்வளோ பெரிய வீடு நமக்கு கிடைக்காது. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது வீடு. ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.